குருஜி, இன்னைக்கு வந்து மக்கள் கேட்ட கேள்விகளை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட கேட்கிறேன். விவசாயம் சிறக்கிறதுக்கு சொந்த விவசாய தோட்டம் அமைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க. திருமண தடை நீங்கிறதுக்கு பரிகாரம் இருந்தா சொல்லுங்க ஐயா.
திருமண தடை அப்படின்னு வந்தாலே
எந்த முகூர்த்தத்தில் பணம் சேமிப்பது மிகவும் சிறப்பு? கெட்ட கனவுகள் வராமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம்?
தினசரி
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கு வந்து மக்கள் கேட்ட கேள்விகளை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட கேட்கிறேன். அதற்கு நீங்க மக்களுக்கு எல்லாத்துக்குமே விடை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து விவசாயம் சிறக்கிறதுக்கு சொந்த விவசாய தோட்டம் அமைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க.
விவசாயம் செழிக்க திருப்பதி பெருமாள், அப்படி இல்லைன்னா அரியலூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கலியுக வரத பெருமாள்னு ஒரு பெருமாள் இருக்காரு. இந்த இரண்டு பெருமாளையும் அஸ்த நட்சத்திரத்தில் வழிபட கண்டிப்பா விவசாயம் வந்து செழிக்கும். புதிய இடங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதை ஃபாலோ பண்ணா போதும்.
திருமண தடை நீங்கிறதுக்கு பரிகாரம் இருந்தா சொல்லுங்க ஐயா.
திருமண தடை அப்படின்னு வந்தாலே அதை நீக்கிறது அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துல தாழம்பூவால சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு மேல் நோக்கி அர்ச்சனை செய்தால் திருமண தடை உறுதியாக நீங்கும்.
எங்க வீட்டு வாசல் கதவுல விநாயகர் படம் பொறிக்கப்பட்டிருக்கு. நாங்க ஆனா அந்த கதவை அப்படி அமைச்சிட்டோம். அந்த கதவை அப்படி அமைச்சதுக்கு பிறகு நிறைய பேர் சொல்றாங்க, வாசல்ல வந்து கதவை சாத்தும் பொழுது நீங்க சாமியை வெளியில தள்ளி கதவை சாத்துற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு, இது வேண்டாம் அப்படின்றாங்க. அந்த நிலக்கதவை மாற்ற முடியுமா, மாற்றலாமா?
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுமா. தாராளமா விநாயகர் பொறிக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப நல்லது. விநாயகர் வந்து வெளியே பார்த்திருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க நிறைய நகை கடையெல்லாம் பார்த்திருப்பீங்க, விநாயகர் வாசலை பார்த்து தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
அது செல்வத்தை பாதுகாப்பவன். விநாயகர் என்பவர் செல்வத்தை பாதுகாப்பவன். இப்போ அந்த புறத்துல நம்மளுடைய செல்வங்கள், பிள்ளை செல்வம், பொருள் செல்வம் எல்லாம் இருக்கும். அதை பாதுகாக்கும் வகையில் அவர் இருக்கிறது. கிராமப்புறத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேசுவாங்க. ஆகையினால அதை பத்தி பொருட்படுத்த வேண்டாம். விநாயகர் கதவில் இருக்கிறது நல்லதுதான்.
தை மாதம் புது வீட்டிற்கு பால் காய்ச்சி குடி போகலாமா?
தாராளமாக போகலாம்.
நிரந்தரமாக தலைவாசலில் ஸ்ரீ சக்கரம் பதிப்பது எப்படி என்று கூறுங்கள் ஐயா.
அதை பத்தி நம்ம ஒரு தனிப்பதிவு கொடுக்கலாமா?
சிறப்பு. முக்கோண வடிவ அந்த விளக்கு மாடம் பற்றி நீங்க நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கீங்க. எங்க வீட்டுல கிளாஸால விளக்கு மாடம் அமைச்சிருக்கோம், இது சரியா?
தவறு.
கிளாஸ்ல பயன்படுத்தக்கூடாது.
அதாவது சுவர்ல பள்ளம் ஏற்படுத்தப்பட்டு தான் பண்ணணும்.
அதுதான் ஒரே வழி.
ஒரே வழி.
பிரெக்னன்சி டைம்ல எப்படி இருக்கணும் சார்?
நிறைய திருப்புகழ் கேட்கணும். அதே போல குரங்கு, யானை, நீண்ட வாளுடைய ஜீவராசிகளுக்கு நிறைய உணவளித்தால் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும், சிறப்பாக இருக்கும்.
எந்த முகூர்த்தத்தில் பணம் சேமிப்பது மிகவும் சிறப்பு?
பொதுவாக சேமிப்பு அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரகம் வந்து புதன். அவர் அஸ்த நட்சத்திரத்தில் உச்சமடைகிறார். இந்த நட்சத்திர நாளிலிருந்து நம்ம பணத்தை சேமிக்க தொடங்கினால் நன்மை நடக்கும். இல்லைன்னா குரு அப்படின்ற கிரகம் பூச நட்சத்திரத்துல வலுவடைகிறார். அந்த நட்சத்திரத்திலிருந்து சேமிக்க தொடங்கினால் நன்மை கிடைக்கும்.
வெள்ளி செயின் அனைத்து பெண்களும் அணியலாமா? இல்லை என்றால் அதற்கு ஏதாவது ராசி இருக்கிறதா?
எல்லாருமே போட்டுக்கலாமா, ஒன்றும் தப்பு இல்லை. குறிப்பாக மாமனார் மாமியார் இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருப்பவர்கள் அணிந்து கொள்ளலாம்.
வன்னி மரம் பற்றி கூறுங்கள்.
ஞானத்திற்குரியது சரஸ்வதி மூலிகை. வாழ்க்கையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாவற்றிற்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேத சாஸ்திரத்தை படித்த அளவிற்கான பலனை வந்து இந்த மரத்தை வலம் வருவதினால் நமக்கு பலன் உண்டு. ஆகையினால் இந்த வன்னிமர வழிபாடு மனிதர்களுக்கு நல்ல மேன்மையும் அறிவு பலமும் நிச்சயம் கொடுக்கும்.
வில்வம் துளசி இரண்டையும் சாப்பிடலாமா குருஜி?
கொழுந்து தன்மையில் உள்ளதை சாப்பிடலாம், தப்பே கிடையாது. சிவாலயம் போக முடியாத பலனை கொழுந்து வில்வமும், விஷ்ணு ஆலயம் போக முடியாத பலனை துளசியும் நமக்கு நிச்சயம் தரும்.
எங்க வீடு வந்து கோவிலுக்கு பக்கத்திலே இருக்கு. கோவில் சுவரும் எங்க வீட்டு சுவரும் அருகாமையில் இருப்பதால் இது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த மாதிரி அமைப்பது சரியா? நாங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறோம். விடை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கூடாதுதாம்மா, அந்த இடத்துல இருந்து வெளியேறுவது தான் சிறந்தது.
குருஜி, என்னால நைட்ல தூங்க முடியல. தூக்கம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. எவ்வளவு நேரம் இரவு நான் முழித்திருந்து பிறகு தூங்கச் சென்றாலும் தூக்கம் என்பது வரவில்லை. இதற்கு என்ன செய்யலாம்?
ஒரு சொம்பில் வந்து பால் நிரப்பிமா தலையணைக்கு அருகாமையிலே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வைத்து கொண்டு தூங்கலாம். மறுநாள் காலையில் அந்த பாலை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பூச்செடிகளில் வந்து விட்டுறணும். இந்த மாதிரி ஒரு 7 நாள் பண்ணும்போது நல்ல தூக்கம் இருக்கும்.
கெட்ட கனவுகள் வராமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம்?
தினசரி தூங்குவதற்கு முன் குங்குமப்பூ துளசி சாப்பிட்டு விட்டு தூங்குறது நல்லது.
நான் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பவள். ஆனால் காலையில் என்னுடைய குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிய பிறகு என்ன ஒரு சோம்பேறித்தனம் என்று தெரியவில்லை. என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியவில்லை. இதற்கு நோய் காரணமா என்று டாக்டரிடம் கேட்டால் எந்த நோயும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதற்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏதாவது விடை இருந்தா சொல்லுங்க.
சூரிய நமஸ்காரம் சிறந்த பலனை தரும். ஸோ சூரிய நமஸ்காரம் சூரிய வெளிச்சத்தில் நிற்கிறது ரொம்ப நல்லது.
சிறப்பு. வெள்ளிக்கிழமை கீரை சமைக்கலாமா என்று தயவு செஞ்சு கூறுங்கள் ஐயா.
பொதுவாக நிச்சயமாக சமைக்க மாட்டார்.
அமாவாசை அன்று தவிர்க்க வேண்டிய உணவுகள் ஏதாவது இருக்கா?
அசைவ உணவு ஒவ்வொருத்தருடைய பாரம்பரியப்படி அது மாறுபடும் உணவு முறை. ஆனால் என்னை பொறுத்தவரை அசைவ உணவு வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா முடிந்தவரை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் இந்த பூமியில் விளைந்த கிழங்கு வகைகள் எல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் பூஜை செய்து வருகிறேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைக்கும் சிறந்த பூஜை ஏதாவது இருக்கா? வழிபாட்டு முறை இருந்தா சொல்லுங்க.
முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில் சால சிறந்ததுமா.
எனக்கு சொந்த மனை ஒன்று உள்ளது. அந்த மனையில் வீடு கட்ட எவ்வளவு முயற்சி செய்தாலும் வீடு அமையல. பணம் இருந்தும் என்னால வீடு கட்ட முடியல. எதனால் இந்த தடை?
பொதுவாக மனையில் தோஷம் இருக்கும் பொழுது அது ஏற்படலாம். இதற்கு பரிகாரம் வந்து உவரி சுயம்பு லிங்கம் திருச்செந்தூர் அருகாமையில் இருக்கு. இதை வந்து மக நட்சத்திரத்தில் போய் வழிபட்டு வரும்பொழுது நல்ல பலன்கள் இருக்கும்.
என்னுடைய மகன் வந்து நல்லா படிச்சிட்டு இருந்த பையன், ஆனா இப்பொழுது பித்து பிடித்தது போல் இருக்கிறான், என்னவென்று தெரியவில்லை, இதற்கு காரணம் என்னவாக இருக்கும்?
தசாபுத்திகளுடைய மாறுதல்களாக இருக்கலாம். இது வந்து ஜோதிட ரீதியாக ஆய்வு செய்ததற்கு பிறகுதான் அதை நம்ம முடிவு சொல்ல முடியும். பரிகாரமாக என்ன பண்ணலாம்னா பௌர்ணமி காலகட்டத்தில் சிவபெருமான் வழிபாட்டை எடுத்துக்கிறது நல்லது.
குருஜி, இது வந்து ஒரு இஸ்லாத்தை சார்ந்த ஒருத்தங்க வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஐயா நமஸ்காரம் குருஜி, தங்களின் ஆன்மீக திருப்பணிக்கு கோடான கோடி நன்றிகள், அல்ஹமத்துல்லா, ஓம் சரவணபவ அப்படின்ற மாதிரி இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கொஸ்டின் அப்படின்னா, பெண் பிள்ளைகள் சிறப்பான முறையில் அவங்க வாழ்க்கை அமைய அம்மாக்கள் என்ன விரதம் மேற்கொள்ள வேண்டும்?
பொதுவாக வாரிசுகளுடைய வாழ்வியல் அப்படின்றது அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகம், சுய முயற்சியை பொறுத்து தான் அது மாறுபடும். ஏன்னா நம்ம வளர்ந்த விதம் வேற மாதிரி இருக்கும், நம்ம குழந்தைகள் பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் வேற மாதிரி இருக்கும். இதை விரதம் என்ற மனநிலைகளெல்லாம் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம மாத்துறதுன்றது சற்று கடினம். இருந்தாலும் இது எல்லாம் இளமையிலேயே ஒரு குழந்தையை வளர்க்கும் பொழுது நிறைய விரதங்கள் இருப்பது நன்று. எனக்கு தெரிஞ்சு சஷ்டி விரதம் இருந்து எந்த ஒரு குழந்தைகளை நம் பேணி காத்தாலும் அந்த குழந்தை அந்த பெற்றோர்களுக்கு நல்ல பெயரையே பெற்றுத் தருகிறது. ஆகையினால் இந்த சஷ்டி விரதம் என்பது ஒரு நல்ல மாற்றத்தை குடும்ப ரீதியாக வழங்கும்.
ரொம்ப அருமை. அடுத்தது இவங்க வந்து மாரியம்மன் கோவில், சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிட்டாங்களாம், எப்ப அதை செய்யலாம்னு கேட்டிருக்காங்க.
அவர்களுக்கு எப்ப விருப்பமோ, ஏன்னா போடுறேன்றதை வந்து எதையும் நாள் நேரம் குறிப்பிட்டு அவசரத்துல தானே நம்ம வேண்டியிருப்போம்.
ஆமா ஆமா.
அந்த பலன்கள் நிறைவேறணும்னு நினைக்கும் போது உடனடியாக பண்ணிடணும், எதிலும் நாள் கடத்தக்கூடாது. ஸோ எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்.
முருகனுக்கு விரதம் இருந்து பாத யாத்திரை செல்வது பற்றி சொல்லுங்க. பாத யாத்திரை யாரெல்லாம் செல்லலாம்?
எல்லாருமே செல்லலாம். குறிப்பாக வாழ்க்கையில நிறைய தடைகள் இருப்பவர்கள் பாத யாத்திரை செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது பழனிக்கு பாத யாத்திரை போவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இது நம்மளுடைய சனி பாதிப்பிலிருந்து நம்மளை விடுபட செய்யும். அவரவர் வயது அப்படின்றத தாண்டி தன்னுடைய உடல் தகுதிக்கேற்ப இதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஓகே, ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்க, நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.